அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் ஹஜ் உம்ரா தொடர்பான ஒரே ஒரு மார்க்க தெளிவையும் அது சம்பந்தமாக ஏற்பட்டிருக்கிற ஒரு குழப்பத்தை குறித்த தகவலையும் இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஹஜ் உம்ராவை பொறுத்தவரை மக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தில் பெரும்பகுதியை செலவழித்து அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் வழிகாட்டிய ஒரு கடமையையோ அல்லது ஒரு சுன்னாவையோ நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒரு பெருங்கொண்ட பயணத்தை மேற்கொள்கிற வழிபாடுதான் ஹஜ் என்பதும் உம்ரா என்பதும். அப்படி ஹஜ்ஜுக்காகவோ உம்ராவுக்காகவோ மக்கள் செல்லும் பொழுது அதே பயணத்தில் வேறு சில உம்ராக்களை, பல உம்ராக்களை ஒரு பயணத்தில் செய்யலாமா என்பது பல வருடங்களாகவே மக்கள் மத்தியில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் நிலவி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. பல மார்க்க அறிஞர்கள் ஒரு பயணத்தில் ஒரு உம்ரா செய்ய வேண்டும், ஒன்றுக்கு மேற்பட்ட உம்ராக்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விளக்கம் தரக்கூடிய அறிஞர் பெருமக்களும் இருக்கிறார்கள். உண்மையிலே அப்படித்தான் மார்க்கம் சொல்கிறதா என்றால், உம்ராவை பொறுத்தவரை அது உபரியான ஒரு அமல், மார்க்கத்தில் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லித்தரப்பட்ட அமல் இல்லை உம்ரா. இந்த உம்ராவை பொறுத்தவரை உபரி என்ற காரணத்தினால் அவர்கள் விரும்பி அதை அதிகமாக செய்து கொள்வதோ குறைவாக செய்து கொள்வதோ அது அவர் அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இப்ப சுன்னத்தான நோன்புகளை நாம் நோக்கிறோம், ஃபர்லான நோன்புகளை நாம் நோக்கிறோம். சுன்னத்தான ஃபர்லான நோன்புகளை பொறுத்தவரை குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட நேரத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். நஃபீலான நோன்புகள் என்று சில நோன்புகள் இருக்கிறது. யாருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த நாட்களில் அந்த பொழுதுகளில் அவர்கள் நோன்பு வைத்துக் கொள்வார்கள். சில பேர் ஞாயிற்றுக்கிழமை கடல் லீவுங்கிறனால நோன்பு வைப்பாங்க. இன்னைக்கு எனக்கு வெள்ளிக்கிழமை விடுமுறை, நான் வெள்ளியும் சனியும் சேர்த்து வைக்கிறேன், வெள்ளி தனித்து வைக்க கூடாது, வெள்ளி நான் நோன்பு வைக்கிறேன்னு வைக்கிறாங்க. மார்க்கம் அவர்களை தடுக்குமா என்று கேட்டால் தடுக்காது. அவர்களாக விரும்பி ஒரு உபரியான ஒரு வழிபாட்டை, மார்க்கம் காட்டிய ஒரு வழிபாட்டை ஒருவர் செய்வாரேயானால் இஸ்லாத்தில் அது எந்த விதமான தடையும் இல்லை. உம்ராவும் அப்படிப்பட்டதுதான். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த வழிபாட்டை காட்டி தந்திருக்கிறார்கள். ஒருவருக்கு வாய்ப்பு இருக்குமே ஆனால் அந்த பயணத்திலேயே ஒன்றுக்கு மேற்பட்ட உம்ராக்களை செய்யும் போது இஸ்லாம் அவர்களை தடுக்காது. திருக்குரானில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லுகிறான், இன்ன சஃபா ஒல் மருவத்த மின் ஷஆயிரில்லா. சஃபா என்கிற அந்த மலைக்குன்றும் மருவா என்கிற அந்த மலைக்குன்றும் அல்லாஹுடைய அடையாள சின்னங்களில் உள்ளவை. ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவி அழுத்தமர, யார் அந்த ஆலயத்தை ஹஜ் செய்வதற்கோ அல்லது உம்ரா செய்வதற்கோ நாடுகிறாரோ, ஃபலா ஜுனாஹ அலைஹி ஐய தவ்வஃப பிஹிமா, அந்த இரு இரண்டிற்கு மத்தியில் சஈ செய்வது ஓடுவது அவர்கள் மீது குற்றமாகாது. ஒமன் தத்தவ்வஅ ஹைரன், அதை தாண்டி உபரியாக யார் அதிகமாக நன்மைகளை செய்கிறாரோ, ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம், அல்லாஹ் நன்றி பாராட்டக்கூடியவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். இந்த வசனமே சொல்கிறது, விரும்பி நீங்கள் கூடுதலாக ஏதேனும் நன்மைக்குரிய காரியத்தை அந்த ஹஜ் உம்ராவிலே நிறைவேற்றுவீர்களே ஆனால் அது மார்க்கத்தில் தடை இல்லை. எனவே ஒரு பயணத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட உம்ராக்களை செய்வதில் மார்க்கத்தில் எந்த விதமான தடை இல்லை. ஆனால் அந்த உம்ராக்களை ஒருவர் நிறைவேற்றுவாரே ஆனால் அதற்கென்ற எல்லையை அடைந்து அதற்குரிய விதிமுறைகளை அவர் கடைபிடிக்க வேண்டும். இதையும் மார்க்கம் சொல்கிறது. வெளிநாடுகளில் இருந்து வெவ்வேறு தேசங்களில் இருந்து வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நான்கு வகையான எல்லைகளை தீர்மானித்திருக்கிறார்கள். சஹீஹ் புகாரி நீங்கள் பார்க்கலாம், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாவது நபிமொழி, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்தாவது நபிமொழி, ரெண்டு நபிமொழியிலும் வெவ்வேறு நபித்தோழர்கள் அறிவிக்கிறார்கள். ஒரு நபிமொழியை இப்னு அப்பாஸ் ரதியல்லான் அவர்களும் ஒரு நபிமொழியை அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லான் அவர்களும் அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், மதீனாவிலிருந்து யார் புறப்படுகிறார்களோ அவர்களுக்கான எல்லை துல் ஹுலைஃபாவாகும். ஷாம் என்கிற அந்த சிரியா தேசம், அது மாதிரியான அந்த பாலஸ்தீன பகுதியிலிருந்து யார் புறப்பட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு ஜுஹைஃபா என்கிற எல்லையும், நஜீத் என்கிற தேசத்திலிருந்து யார் புறப்பட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு கர்ன் என்கிற பகுதியும், கர்னுல் மனாசில் என்கிற பகுதியும், யமன் வாசிகளாக இருந்து அந்த தேசத்திலிருந்து யார் புறப்பட்டு வருகிறார்களோ அவர்கள் யலம்லம் என்கிற பகுதியிலிருந்து அவர்கள் தங்களுக்குரிய ஹஜ் உம்ராவுக்கான எல்லையாக அவர்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப நாமெல்லாம் தென்னிந்தியாவிலிருந்து தமிழகத்திலிருந்து புறப்பட்டு போறோம்னா யமன் தேசத்து வழியாகத்தான் நம்ம போவோம். அப்படி போகும்போது நமக்கான எல்லை பகுதி யலம்லம் என்கிற பகுதி இருக்கிற இந்த நாலு பகுதியில நீங்க பார்த்தால் யலம்லம் ரொம்ப நெருக்கமா இருக்கும். காபாவுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறது ஒரு எழுபது கிலோமீட்டர் அல்லது நூறுக்குள்ள இருக்கிறது வந்து யலம்லம் மட்டும்தான். ரொம்ப தூரமா இருக்கிறது மதீனாவிலிருந்து ரசூலுல்லாஹ்வுடைய அந்த எல்லை துல் ஹுலைஃபா என்பது நானூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கும். அப்போ ஒவ்வொரு எல்லையும் ஒவ்வொரு வேறுபட்ட டிஸ்டன்ஸ்ல இருக்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் அதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படி வெளியில இருந்து வரக்கூடியவர்களுக்கான எல்லை இந்த நாலு எல்லை. உள்ளேயே இருக்கிறாங்க நாலு எல்லைக்குள்ள இருந்து ஒருவர் உம்ரா புறப்படுறாருன்னா அவர் புறப்படுற இடம் தான் அவருக்கான எல்லை.
அவர் எங்க போக வேண்டாம், மறுபடியும் எல்லைக்குள்ள எல்லைக்கு வெளியே போய் அங்கிருந்து இஹ்ராமை அணிந்து கொண்டுதான் வர வேண்டும். இதையும் ரசூலுல்லாஹ் அந்த செய்தியிலேயே சஹீஹ் புகாரின் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுலயே யாரு உள்ள இருந்து புறப்படுறாங்களோ அவங்களுக்கான எல்லை எது, அவங்க கிளம்புற வீடு தான் அவங்களுக்கான எல்லை, வீட்டில இருந்து அவங்க இஹ்ராமை அணிந்து புறப்பட்டுக் கொள்ள வேண்டும் தான் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். மஸ்ஜிதுல் ஹரம் என்கிற அந்த எல்லைக்குள்ள வராரு. அப்படி வந்து ஒருவரை உம்ராவை முடித்துவிட்டு மஸ்ஜிதுல் ஹரம்ல இருக்கிறாருன்னா ஹரம்ல இருந்து தன்னுடைய அடுத்த இஹ்ராம் அணிந்து கொள்ளலாமான்னு கேட்டா அதுக்கு மார்க்கம் தடுக்குது, அப்படி செய்ய முடியாது. ஹரம்ல ஒருத்தர் இருக்கிறார், உம்ராவை முடிக்கிறார், இன்னொரு உம்ரா செய்யணும், அப்ப மறுபடியும் பள்ளிவாசலுக்கு வெளியே போயிட்டு மறுபடியும் இஹ்ராம் கட்டிட்டு வந்துடலாமான்னு கேட்டா இவர்களுக்கான எல்லையை ரசூலுல்லாஹ் தனியா வகுக்கிறாங்க. எப்படி வகுக்கிறாங்கன்னு கேட்டா, நபி அவர்கள் இறுதி ஹஜ்ஜை முடிக்கிறாங்க, ஹஜ்ஜத்துல் விதா. அந்த ஹஜ்ஜில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களின் மனைவி அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மாதவிலக்கு ஏற்பட்டு விடுகிறது. மாதவிலக்கு எதை பாதிக்காதுன்னு கேட்டா ஹஜ்ஜை பெரிய அளவுல எல்லாம் பாதிக்காது. ஏனென்றால் ஹஜ்ஜுடைய காரியம் என்பது மினாவில், அரஃபாவில், முஸ்தலிஃபாவில் தங்கி பெருநாள் தினத்தில் இந்த குர்பானி பிராணியை அறுப்பது, இதுதான் ஹஜ்ஜுடைய முக்கியமான கிருகை. அதை பெரிய அளவுல பாதிக்காது. ஆனால் அந்த மாத விளக்கு அவர்களுக்கு கடுமையான ஒரு மன உளைச்சலை தருது. இந்த ஹஜ் பாதிப்பு ஏற்படுத்திருமோ அல்லது வேறு வேறு விதமான இந்த நன்மை ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுமோ என்று வரும்பொழுது நபி அவர்கள் சொல்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு, நீங்கள் ஹஜ்ஜுடைய காலம் முடிந்த பிறகு, அந்த நாட்கள் முடிந்த பிறகு, மாத விளக்கிலிருந்து நீங்கள் தூய்மையான பிறகு தன்னையும் என்று அழைக்கப்படுகிற இடத்துக்கு நீங்க போங்க, அங்கிருந்து உம்ராவுக்கான இஹ்ராமை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள், ஒரு உம்ராவை முடிச்சிருங்க, அது போதுமானது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க. ஹஜ்ஜுடைய காலம் முடியுது. ஆயிஷா நாயகி யாருக்கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க? ஆயிஷா நாயகியின் உடன் பிறந்த சகோதரர் அப்துல் ரஹ்மான், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய மகன். அந்த அப்துல் ரஹ்மானுடைய பொறுப்பில் ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயகி அனுப்பி வைக்கிறாங்க, நீங்க உங்க சகோதரோட போங்க. தன்னையும்ங்கிற பகுதி மஸ்ஜிதுல் ஹரம்ல இருந்து ஒரு பதினொன்னு பதினொன்னு பன்னெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹ் ரொம்ப நெருக்கமா, நம்ம எலம்லம் தான் ரொம்ப நெருக்கம்னு பார்த்தோம், எழுபது கிலோமீட்டர். அதை விட நெருக்கமா ரசூலுல்லாஹ் ஒரு எல்லையை தீர்மானித்து இந்த எல்லையில இருந்து நீங்கள் இஹ்ராம அணிஞ்சு எங்க வந்துருங்க, பன்னெண்டு கிலோமீட்டருங்கிறது அன்றைய காலத்துல அது கம்மி தான், நம்ம காலத்துல அது ரொம்ப கம்மி. அப்ப அந்த எல்லையில இருந்து நீங்க இஹ்ராம் அணிங்க, வந்து நீங்க உம்ரா முடிச்சிருங்க, போதுமானதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. இந்த செய்தி புகாரியில ஏராளமான இடங்கள்ல பார்க்க முடிகிறது. எங்கெல்லாம் இருக்குன்னு கேட்டா சஹீஹ் புகாரி நீங்கள் பார்க்கலாம், முன்னூற்றி பதினாறு, முன்னூற்றி பதினேழு, அதை தொடர்ச்சி வரக்கூடிய முன்னூற்றி பத்தொன்பது, இன்னும் ஏராளமான நபிமொழி. இது வேறு புகாரில மட்டும், முஸ்லிம், நசாயி என்று பல கிதாபுகள்ல இது மாதிரி ஹதீஸ்கள் இருக்கிறது. இப்ப இதுல ஏற்பட்ட குழப்பம் என்னன்னா, ஒருவர் மஸ்ஜிதுல் ஹரம்ல இருக்கிறார், ஹஜ்ஜை முடித்து விட்டார் அல்லது உம்ராவை முடித்து விட்டார், அவருக்கான எல்லை ஆயிஷா நாய்க்கு சொன்ன எல்லை பொருந்துமா பொருந்தாதா, இதுதான் கேள்வி. இப்ப நிறைய மக்கள், அதுல குறிப்பா சலஃபு உலக அறிஞர்கள் அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இது ஆயிஷா நாய்க்கு மட்டும்தான், நமக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒரு காலத்துல பேசுனாங்க. அதுவே கொஞ்ச நாள் மாறி என்ன பண்ணிட்டாங்க, இல்ல ஆயிஷா நாய்க்கு மட்டும் இல்ல, மாதவிலக்கு ஏற்பட்ட பெண்களுக்கு தான் இந்த சட்டம், நமக்கெல்லாம் பொருந்தாது, ஏனைய பெண்களுக்கோ ஆண்களுக்கோ இந்த சட்டம் பொருந்தாது அப்படின்னு மாறி இருக்கிறாங்க. நாளைக்கு பெண்கள் மட்டும்தான் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. நம்மளுடைய நிலைப்பாடு என்னவாக நம்ம சொல்றோம்னா, இது எல்லா மக்களுக்குமான சட்டம், ஆயிஷா நாய்க்கு மட்டும் இல்லை, மாதவிலக்கு பெண்களுக்கு மட்டுமல்ல, அல்லது பெண்களுக்கு மட்டுமல்ல, முழு மனித குலத்திற்கான சட்டம். நீங்கள் ஹரமுக்குள்ள வந்துட்டீங்க, ஒரு ஹஜ்ஜையோ ஒரு உம்ராவையோ முடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் இஹ்ராமை அணிவதற்கு நீங்க எலம்லம் போக வேண்டாம், துல் ஹுலைஃபா போக வேண்டாம், கர்னுல் மனாசில் போக வேண்டாம். நீங்க தன்னையும் என்ற இடத்திற்கு சென்று நீங்கள் இஹ்ராமை அணிந்து கொண்டு நீங்க உள்ள வரலாம். அந்த இடத்தை இப்ப ஆயிஷா பள்ளின்னு ஒரு பள்ளிவாசல் ஒன்றை கட்டமைச்சிருக்கிறாங்க, அந்த இடத்துக்காக, ஒரு அடையாளத்துக்காக. அந்த பள்ளியில இருந்து நீங்க என்ன செய்யலாம், நீங்கள் இஹ்ராமை அணிந்து கொண்டு வரலாம் என்பதை நம்ம மார்க்க சட்டமாக சொல்றோம். இப்ப இதுல என்ன கேள்வி வருதுன்னா, இது ஆயிஷா நாய்க்கு மட்டும்தாங்கிறத நம்ம எப்படி புரிந்து கொள்ள? உண்மையில ஆயிஷா நாய்க்கு மட்டும்தானா, எல்லாருக்குமானதா என்றால், நபி அவர்கள் சில சட்டத்தை சிலருக்கு மட்டும் சொன்ன இடங்கள் உண்டு. ஒரு முறை பெருநாள் தினம், ஹஜ் பெருநாள் தினம், ஒரு நபித்தோழர் என்ன பண்றாரு, பெருநாளைக்கு முன்னாடி ஆட்டை அறுத்துட்டு வந்துட்டார். மார்க்கத்துல பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி ஆட்டை அறுத்துட்டாருன்னா அது வெறும் இறைச்சி தானே ஒழிய குர்பானி பிராணியாக பார்க்கப்படாது, அதுக்கு நன்மை கிடையாது. இதை ரசூலா தெளிவுபடுத்திட்டாங்க. இவர் அவசரப்பட்டு அறுத்துட்டு வந்துட்டார். அப்ப ரசூலாட்ட அதை குறித்து கேட்கும் போது இது கூடாதுப்பா, தப்பு அப்படின்னு சொன்னதோட, நீங்க என்ன செய்யுங்க, முசின்னா என்று அழைக்கப்படுகிற குர்பானிக்கு தகுதியுடைய பிராணி அதை பிடிச்சி அறுத்துருங்கிறாங்க. அது என்கிட்ட இல்லைங்கிறார். அப்ப அதை விட இளமையான ஏதாவது பிராணி இருக்குதா? ஆ, என்கிட்ட இருக்குது, ஆறு மாசத்தை கூட முழுமையாகாத ஒரு பிராணி இருக்குது, ஒரு ஆட்டுக்குட்டி வச்சிருக்கிறேன். அப்ப அதை அறுத்துருங்க. அது அறுக்க கூடாது, மார்க்க சட்டப்படி என்ன செய்யக்கூடாது, அறுக்க கூடாது. இது உங்களுக்கு மட்டுங்கிறாங்க. இது உங்களுக்கு மட்டும், அது எல்லா நேரத்திலும் இல்லை. இதே காரணத்தை வச்சு வருஷம் வருஷம் இது பண்ணக்கூடாது, உங்களுக்கு மட்டும் இந்த நேரத்தில் என்பதை சட்டமாக புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப ஒரு காரியத்தை ரசூல்லா ஒரு நபருக்குன்னு சொன்னாங்கன்னா தெளிவுபடுத்திடுவாங்க, இது உங்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்கு கிடையாது அப்படிலாம் சட்டம் சொல்லி இருக்கிறாங்க. சொல்லவே இல்லை நம்ம சொல்லல. சில இடங்களில் நபி அவர்கள் சிலருக்கு மட்டும் ஒரு சட்டத்தை சொல்லி இருக்கிறார்கள், அதை ரசூலா தெளிவுபடுத்திடுவாங்க. ஒரு முறை ஒரு நபி தோழர் ரசூலாட்ட வராரு, வந்து என்ன பண்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு அந்நிய பெண்ணுக்கு நான் முத்தமிட்டுட்டேன், தப்புதான், அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் எனக்கு கொடுங்கிறாங்க. அவர் பண்ண தப்பு என்னது, முத்தமிட்டது. இதை யாரும் நார்மலா பார்க்க மாட்டாங்க, இது தப்பு தான். ரசூல்லாட்ட வந்து இதுக்கு தண்டனை அவர் ஏதோ கசையடிலாம் கிடைக்கின்ற எதிர்பார்ப்போட வந்து நிக்கிறார். தொழுகைக்கு பாங்கு சொல்லப்படுது. ரசூல்லா தொழுகைக்கு அவர் கையை பிடிச்சி உள்ள கூட்டு வந்துட்டாங்க பள்ளிக்குள்ள. தொழுகை முடியுது. முடிந்த உடனே அல்லாஹ்வுடைய ரசூல்லா அவங்கள்ட்ட மறுபடியும் அவர் வந்து கேட்கிறார், நான் கேட்டேனே ஒரு தப்பு பண்ணிட்டேன், தண்டனை கொடுங்களேன் அப்படிங்கிறாங்க. ரசூல்லா சொன்னாங்க, தண்டனை முடிஞ்சிருச்சுன்னாங்க. இப்ப தொழுது இல்ல, உன் பாவத்தை இந்த நன்மை அழிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அவர் போகும்போது என்ன கேட்கிறார், இது எனக்கு மட்டுமாங்கிறார், என் சமுதாயத்துக்கு இதான் சட்டங்கிறாங்க. இந்த பாவத்தை செய்ய ரசூலா தூண்டல.
இது மாதிரியான பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். நீங்க திருந்தணுங்கிற எண்ணத்தோட திருந்திட்டா போதும், நான் இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன். விபச்சாரம் என்பது வேற, ஒரு அந்நிய பெண்ணோடு பேசுவது பழகுவதுங்கிறது வேற. அதை இஸ்லாம் கடும் பார்வையோடு தான் பார்க்குது. ஆனா பாவ மன்னிப்பு லேசாக்குது. திருந்தி உடனடியாக நீங்கள் மீண்டு விடுங்கள். வலம் யஸ்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். பாவிகள் தாங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு ஈமான் கொண்ட ஒருவர் தாங்கள் செய்வது பாவம் என்று தெரிந்து அதில் நீடித்திருக்க மாட்டான். அப்ப திருந்திரணும், அதுதான் அதுக்கான அடிப்படைங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இதுல சொல்லும் போது என்ன சொல்றாங்க, என் உம்மத்துக்கே இது பொருந்தும்னாங்க, உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் இது பொருந்தும் அப்படின்னாங்க. அப்ப நபி அவர்கள் அதில் தெளிவுபடுத்துவார்கள். ஒரு நபருக்குன்னு தெளிவுபடுத்துவாங்க. அங்க கேட்காம சொன்னாங்க, இங்க ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டதுக்கு அப்புறம் சொல்றாங்க இது எல்லாருக்கும் பொருந்துங்கிறாங்க. எனவே ஆயிஷா நாயகியை தன்னீம் என்ற பகுதியில் இருந்து இஹ்ராமை அணிந்து வர சொன்னது இது ஆயிஷா நாய்க்கு மட்டுமோ அல்லது மாதவிலக்கு ஏற்பட்ட பெண்களுக்கு மட்டுமோ உண்டான சட்டம் அல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்குமான சட்டம். இந்த பன்னெண்டு மணி பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற அந்த தண்ணிங்கிற பகுதிக்கு போய் நீங்க இஹ்ராம் அணிஞ்சா இஹ்ராமை அணிந்து உம்ராவை நிறைவேற்றுங்கிறது பெரிய பாரமான காரியமே கிடையாது. அந்த இடத்துல இருந்து இஹ்ராம் அணிகிறீங்க, காபாக்குள்ள வந்து தவாஃப் செய்கிறீர்கள், செய்து முடித்து விட்டு மக்காமி இப்ராஹிம் ரெண்டரைக்காய் தொழுது சஃபா மர்வால சஹி செய்து விட்டால் உம்ரா முடிஞ்சிருச்சு. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல முடிகிற வேலை உம்ரா. ஹஜ்ஜுங்கிற நாள் கணக்கில் ஆகும், ஒரு ஏழு நாள் ஆறு நாள் வரைக்கும் ஆகக்கூடிய ஒரு காரியம் ஹஜ்ஜு. உம்ராங்கிறது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல அவர் அதை முடிச்சு தலையை மலித்துக் கொள்வாரே ஆனால் உம்ரா முடிஞ்சிருச்சு. மறுபடியும் மீண்டும் தண்ணியும் பகுதிக்கு போய் இஹ்ராம் அணிந்து மறுபடியும் உள்ள வந்து அந்த உம்ரா செஞ்சாருன்னா அவர் மார்க் என்ன செய்யாது, அவரை தடுக்காது. என்ன இப்படி செய்யற அப்படின்னா மார்க் எந்த விதமான கேள்வியும் கேட்காது, தாராளமாக செய்யலாம். அவர் வேற வேற எல்லைகளுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆயிஷா நாய்க்கு சொன்ன அந்த எல்லையே இந்த சமூகத்திற்கான எல்லை என்பதை இத்தனை பல செய்திகள் வாயிலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.